ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணி உண்ணாவிரத மேடையில் திலீபன் வந்தமர்ந்த போது அந்த மேடையிலேயே அவன் உயிர் துறக்கப் போகின்ற காட்சியை தமது கண்களால் காணப் போகிறோம் என மக்கள் கனவில் கூட நினைத்திருக்கவில்லை. அகிம்சையின் பிறப்பிடம் என கருதப்படும் இந்தியா அப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை தம் இனத்திற்கு இழைக்காது என்றே நம்பியிருந்தார்கள். ஆனால் திலீபன் எம்மை விட்டு பிரிந்தே போய்விட்டான். திலீபனின் மறைவு இந்தியாவின் உண்மை முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அவன் எமது கைகளில் தந்துவிட்டு போன விடுதலை பூக்கள் சொருகிய பூச்செண்டு மட்டுமே எம்மிடம் உள்ளது. புது புது மலர்களோடு ஆண்டுதோறும் கூடுதலான வாசனை பரப்பி வருகிறது அது.
புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். பொழிந்த ஓசையில் ஓர் குரல் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். ஓங்கி ஒலித்தது தீபன் தீரமும், ஓங்கி ஒலித்தது தீரமும், ஓங்கி ஒலித்தது தீபன் தீரமும். தாங்கிய ஆயுதம் உயர்ந்து நின்றது, தாங்கிய ஆயுதம் உயர்ந்து நின்றது. மண்ணை நேசித்தவன் மக்களை நேசித்தவன், மண்ணை நேசித்தவன் மக்களை நேசித்தவன். தன்னை மண்ணுக்காய் தியாகியாகினான், தன்னை மண்ணுக்காய் தியாகியாகினான். விண்ணிலிருந்து சுதந்திரம் விரும்பும் மன்னன் தியாகம் போற்றுவோம், தியாகம் போற்றுவோம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.
இந்த கோட்டையில் என்று புலிக்கொடி பறக்கின்றதோ அல்லது இந்த கோட்டை என்று எமது கைக்குள் வருகின்றதோ அன்றுதான் நமக்கு ஒரு சுதந்திர விடிவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவனின் கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறிக் கொண்டு வருவது போல வருடந்தோறும் செப்டம்பர் மாதத்தின் பதினைந்தாம் திகதியில் இருந்து இருபத்தி ஆறாம் திகதி வரையிலான பன்னிரண்டு நாட்களில் திலீபனை மீண்டும் தம்மோடு வாழ வைக்க விரும்புகிறார்கள் மக்கள். அவனின் நினைவாக மக்கள் பல்வேறு வழிகளில் அஞ்சலி செலுத்த
கோட்டையை கைப்பற்ற விடுதலை புலிகள் மேற்கொண்ட இருவேறு தாக்குதலின் பொழுது ஏற்பட்ட மோதலில் ஐந்து பெண் போராளிகள் உட்பட முப்பத்தி இரண்டு போராளிகளை விடுதலை புலிகள் இழந்தனர். இறுதியாக நடந்த சமரில் ஒரு பெண் போராளி உட்பட மூன்று விடுதலை புலிகள் வீரமரணம் அடைந்தனர். இறுதியாக பாரிய சேதத்துடன் கோட்டை மீதிருந்த தனது ஆதிக்க காலை சிங்கள இனவாதம் விலக்கிக் கொண்டது. தமிழர்களின் வரலாற்றில் அதிமுக்கியம் வாய்ந்த இக்கோட்டை மீட்பானது விடுதலை போரில் அதிமுக்கியம் வாய்ந்த தியாகியாக தமிழ் மக்களால் போற்றப்படும் லெப்டினன்ட் கர்னல் திலீபனின் நினைவு தினத்தின் போதே மேற்கொள்ளப்பட்டது. அவர் வீரமரணம் அடைந்த அதே நேரத்தில் யாழ் கோட்டை மீது புலிக்கொடி ஏற்றப்பட்டது.
ஏறுது பார் கொடி ஏறுது பார். நிலத்திலே வேங்கை நடுவிலே ஏறிடும் கொடி இது. தமிழ் மக்களை காத்த நம் மானமா வீரர் வாழ்த்திடும் கொடி புலி வீரத்தின் கொடி மாவீரரின் கொடி இது.